டிஜிபி அலுவலகத்திலேருந்து ஒரு மறுப்பு கொடுக்குறாங்க. கமிஷனர் முதல்ல மறுப்பு கொடுத்தாரு. டிஜிபி அலுவலகத்திலேருந்து என்ன சொல்கிறாங்க? அந்த சார் அப்படின்னு யாருமே கிடையாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே பார்த்துக்கங்க, ஸ்காட்லாண்டு யார்டுக்கு இணையான போலீஸ் நம்ம போலீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ வேலை பண்ணுறாங்க பாருங்கள். அந்த சார் நான் என்ன கேட்குறேன், டிஜிபி அலுவலகத்துக்கு நான் டிஜிபியை சொல்ல வேண்டியது என்ன? அது என்ன டிஜிபி அலுவலகத்திலிருந்துன்னு என்ன என்ன அது என்ன டிஜிபியை சொல்லுங்கள். அந்த சாருங்கிறது பொதுமக்களுக்கு எப்படி தெரியும்? எதிர்கட்சி தலைவர்களுக்கெல்லாம் எப்படி தெரியும் அந்த சாருங்கிறது? இப்போ நீங்கள் அந்த சார் அப்படிங்கிறத நீங்கள் தானே எஃப்ஐஆரில் அந்த பெண்ணு சொன்னதாக போட்டு பதிவிறக்கம் பண்ணீங்க. அதுக்கு பார்த்த உடனே தானே அந்த சார் விஷயமே எங்களுக்கு தெரியும். அப்படின்னா எந்த மறைக்கிறீங்க அந்த பெண்ணை வந்து அந்த வார்த்தையை சொல்ல விடாமல்? ஃபோன் பண்ணலங்கிறாரு, ஃப்ளைட் மோடில் வச்சுருந்தேன். யார் நான் கேட்குறேன், நான் என் ஃபோனை ஃப்ளைட் மோடில் வச்சுருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு எப்படி தெரியும்? படித்து பார்த்தீங்களா? படித்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற வீடியோ எல்லாம் பார்த்தீங்களா? இவங்களே இந்த ஃப்ளைட்டு மோடில். காவல்துறை புனிதமான துறை, நீங்கள் எல்லாம் உள்ளே இருந்துக்கிட்டு அதை நாசப்படுத்துகிறீங்க. உங்களை வந்து நான் தட்டி கேட்டு தான் ஆகணும். காவல்துறையில் எல்லாருமே இதுக்கு முன்னாடி ஜாம்பவான்கள்லாம் இருந்திருக்காங்க, அதை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சாரை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? சிறப்பு புலனாய்வு குழுன்னு ஒன்று வந்துருச்சு, அவங்க பார்த்துக்கிறாங்க, நீங்கள் ஏன் வாய் திறக்கிறீங்க? பதில் சொல்கிறாங்க. இதிலிருந்து காவல்துறை சார்பாக ஒரு அறிக்கை விடுறாங்க. என்னென்னா, சிறப்பு புலனாய்வு குழுவில் அந்த பெண் அந்த சார் என்பதை அந்த சாருங்கிறத பற்றியே சொல்லலைன்னு. இதுதான் குதிரைக்குள்ளே இல்லைன்னு சொல்லுவாங்க, திருடன் குதிரைக்குள்ளே இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கிராமத்தில் சொல். அது மாதிரி நீங்களே என்ன சிறப்பு புலனாய்வு குழு விசாரிச்சுக்கிட்டு இருந்தால் அவங்கக்கிட்ட அந்த பொண்ணு செஞ்சு சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ணுறீங்க? உங்களை விட்டு போயிடுச்சு, ஒதுங்கிக்க வேண்டியதானே, விசாரணை நடக்கட்டும். அங்கே என்ன சொல்கிறா கேட்குறாங்க, எது இந்த சார் விஷயம். அப்போது விஷயம் வெளியில் வந்துடுமா? இப்போ நீங்கள் ஒன்று சொல்லிட்டீங்க, அதை உண்மையாக்கணும், அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்க. அவங்க அவங்க அவங்ககிட்ட அங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் வேவு பார்த்து பப்ளிக்குக்கு சொல்லுவீங்களா? சுப்ரீம் கோர்ட்டு அப்போவே சொன்னாங்க, வேறு ஒரு வழக்கில் தமிழ்நாடை சேர்ந்த ஐபிஎஸ்ஸே போடாதன்னாங்க. அவங்களுக்கு அந்த அஃபினிட்டி இருக்கணும். ஆனால் இந்த வேறு மாநிலத்தில் இருந்தாலும் ஐபிஎஸ்க்குள்ளே ஒரு இது இருக்கும், அவங்களுக்குள்ளே கூப்பிட்டு என்ன என்ன நடந்ததும்பாங்க, இல்லை அந்த பொண்ணு சொல்லலை அப்படின்னு இருப்பாங்க. அப்போ இந்த சிறப்பு புலனாய்வு மேலே நம்பிக்கை வராத. அதனால் ஹைகோர்ட்டுக்கு என்ன சொல்கிறோம், சிறப்பாக புலனா புலனாய்வு குழு எந்த அறிக்கை கொடுத்தாலும் சரி, நீங்கள் சேம்பருக்கு, ஜட்ஜஸ் சேம்பருக்கு ஒரு பெஞ்ச், ஒரு பேட்ச் ஆஃப் ஒரு ஒரு பெஞ்சை உட்காந்து அந்த பெண்ணை தனியாக கூப்பிட்டு அறையில் உட்கார வச்சு என்ன நடந்ததுங்கிறத வாக்குமூலத்தை எடுங்க. நீதிபதிகள் தான் எடுக்கணும், நீதிபதிகள் தான் நிலைநாட்டணும். காவல்துறையில் ஐபிஎஸ் வேறு ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் சிறப்பு புலனாய்வு குழுவாக இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு ரகசிய உறவு இருக்கிறது. அவர்களிடம் இந்த பெண் சொன்ன வாக்குமூலத்தை காவல்துறை மற்ற அதிகாரிகளுக்கு சிறப்பு புலனாய்வு குழுவில் இருக்கும் அதிகாரிகள் எப்படி சொல்லலாம்? அப்போ இவர்களை எப்படி நம்புவது?
அதுதான் கேள்வி. அதனால் இந்த வழக்கில் விடக்கூடாது. நீதிமன்றம் இதில் மேற்பார்வையில் நடக்குது. நீதிபதிகள் அந்த பெண்ணை தனியாக கூப்பிட்டு கேட்கணும். எங்களுக்கு கிடைத்த செய்தி ரகசியமாக நாங்கள் விசாரித்தோம், அவ்வளோதான். மீடியாவில் நாங்கள் கேட்குறதுல அந்த பெண்ணுக்கு அவ்வளோ அழுத்தம் கொடுக்குறாங்க, காவல்துறையில் இருந்தும் பயமுறுத்துகிறாங்க. இவங்களை பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு மந்திரி ப்ரெஷர் கொடுத்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு ஒன்று எல்லாரும் அந்த பொண்ணுகிட்ட போய், அம்மா உயிருக்கு ஆபத்து வருமா, எல்லாம் வெளியில் சொல்லாதம்மா, நமக்கு எதுக்குமா வம்பு, அவங்க கெடு கெட்டு போகிறாங்கம்மா, அந்த சார் விஷயத்தெல்லாம் சொல்லாதம்மான்னு சொல்லி அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கேவலமான ஜனநாயகம் தமிழ்நாட்டில். ஒரு குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு போட்டி போட்டுக்கொண்டு அதிகாரிகளும் காவல்துறையும் நீங்கள் இது பண்ணீங்கன்னா தட்டி கேட்க ஆள் இல்லைன்னு நினைப்பானுங்க. அதனால் இப்போ இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ், சில மாணவர்கள் போராடி இருக்காங்க இந்த விஷயம், அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? எப்படியும் இதை மறைப்பது. எங்களுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் போய்கிட்டே இருக்க. காவல்துறை இதில் காட்டுற அக்கறையை பார்க்கும்போது அரசியல்வாதிகளை காப்பாற்றும் மிகப்பெரிய பணியை காவல்துறை செய்து கொண்டிருக்கிறதுங்கிற சந்தேகம். எதுக்குங்க மறுப்பு தெரிவிக்கிறீங்க? உங்களை யார் கேட்டால்? அவங்க அந்த பொண்ணு சார்னு சொல்லுது, இல்லைன்னு சொல்லுது. உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதானே. சிறப்பு புலனாய்வு குழு தான் எடுத்துட்டானுங்க. அவன் போய் விசாரிச்சுட்டு போனான். உங்களுக்கு என்ன வந்தது? உங்களுக்கு இதில் என்ன இன்ட்ரெஸ்ட்டு? உங்களுக்கு என்ன இதில் வந்து உங்களுக்கு அக்கறை? அதை அதை சொல்லுங்கள். காவல்துறையில் கமிஷனர் ஒன்று கொடுக்குறாரு, டிஜிபி அலுவலகம்னு ஒன்று கூட, அதான் டிஜிபி கொடுக்கல, டிஜிபி அலுவலகம்னு அறிக்கை வந்திருக்கு. டிஜிபி மனசாட்சி உள்ளவர், இப்படிப்பட்ட அப்பட்டமான பொய்யை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அலுவலகம்னு கொடுக்குறாரு. அதனால் அந்த சாரை மறைப்பதற்கு காவல்துறை மிகப்பெரிய இதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு வேலையை எடுத்து அந்த சாரை மறைக்க வேணும், அந்த பொண்ணை வந்து பயமுறுத்தணும், அந்த பொண்ணுக்கு அழுத்தம் கொடுத்து மறைக்க பார்க்குறாங்க. அதனால் உயர் நீதிமன்றம் அந்த பெண்ணை தனியாக ஜட்ஜு சேம்பருக்கு கூப்பிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு, உண்மையை மறைத்திருந்தால் சிறப்பு புலனாய்வுக்குரிய அதிகாரியும் காலி பண்ணுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க, எப்படி நீங்கள் இது பண்ணீங்கன்னு சொல்லி. அதே இது மகளிர் ஆணையம் வந்துட்டு போனவங்க என்ன சொன்னாங்க? பல பேருக்கு இதில் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, அந்த ரிப்போர்ட்டு வரட்டும். இதெல்லாம் வைத்து உயர் நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும். வெறும் காவல்துறையின் அறிக்கையை வைத்து எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. சிறப்பு புலனாய்வு குழுவின் அறிக்கையை வைத்தும் எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அந்த பெண்ணை தனியாக கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அடுத்த கட்ட கருத்து.